அன்பான மக்களை, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து பயங்கரமாக சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஹாட்ஸ்டாரில் ஹாட்ஸ்டாரில் அதாவது நம்ம ஜியோ ஹாட்ஸ்டாரில் வந்துட்டு கொஞ்ச நாளாகவே அவங்க வந்து அவைலபிளாகவே இல்லை. ஏன் அப்படின்னா சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர் இந்த மாதிரி தான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ மூணாவது இடத்துல இருக்காங்க நம்மளோட மகாநதி. ரிப்பீட்டடாக நிறைய பேர் இப்போ பார்க்குறது இல்லைல்ல கொஞ்சம். இந்த வந்து ஏன் எதுக்கு அப்படின்னா இந்த track வேறு மாதிரி போயிட்டுருக்கு. முன்னாடியெல்லாம் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான்லாம் பத்து தடவை கூட பார்த்துருக்கேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பார்த்ததுனால இப்போ கொஞ்சம் கம்மியாக போயிட்டுருக்கனால மூணாவது இடத்த இப்போ பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான். இன்னி புடு இன்னி ஃபஸ்ட் இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இன்னி அடுத்த track வேறு மாதிரி போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது இல்லையா? அதனால சூப்பராக வந்து இது அதாவது ஜியோ ஹாட் ஸ்டாரில் வந்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. செகண்ட் வந்து மதியானம் போடுறாங்க பார்த்தீங்களா அடுத்த நாள், அதுலேயுமே வந்து டிஆர்பி சூப்பராக இருக்குங்க நம்மளோட மகாநதி. எனக்கு தெரிஞ்சு மதியானம் நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதான். நானே கண்டிப்பாக ம மதியானம் தான் நல்லாவே பார்ப்பேங்க. ஹாட்ஸ்டாரில் காலைல ஒரு தடவை பார்த்துட்டாலும் மதியம் ஒரு தடவை கண்டிப்பாக பார்ப்பேன் நான். அந்த மாதிரி ஆளுங்களும் நிறைய இருக்காங்க இல்லையா? அதில் மதிய டைமில் போடுற மகாநதி சூப்பர். ஆறு மணிக்கு, அது ஆறரை மணிக்கு போடுறாங்க இல்லையா, அது கூட பார்க்குறதுக்கு கம்மியாக தான் இருக்காங்க. அதுக்கு தான் நம்ம டைமு சேஞ்ச் பண்ணுங்கள், டேஞ்ச் சேஞ்ச் பண்ணுங்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க பண்ண மாட்றாங்க இல்லையா? ஆனால் இந்த ஜியோ ஹாட் ஸ்டார்லேயும் சரி, மதியான இதுலேயும் சரி சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நல்ல டிஆர்பி, நல்ல சாதனை பண்ணியிருக்காங்க. ஜியோ ஹாட் ஸ்டாரில் மூணாவது இடத்துல இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் இடத்துல சிறகடிக்க ஆசை, செகண்ட் இடத்துல பாண்டியன் ஸ்டோர், மூணாவது மகாநதி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மதிய டைமில் வந்து சூப்பராக டிஆர்பி ஸ்கோர் பண்ணியிருக்காங்க நம்மளோட மகாநதி இல்லையா? சூப்பருங்க. இனி அடுத்தடுத்து வேறு வேறு மாதிரி கதைக்களம் போச்சு அப்படின்னா செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. டிஆர்பி அடிச்சுக்க மகாநதி சிறகடிக்க ஆசை இந்த மாதிரியெல்லாம் தொட்டுருவாங்க. நல்லா இருக்குல்ல? என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.